நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் சூரிய கிரகணம் உண்டா, எத்தனை மணிக்கு தெரியும், சூரிய கிரகணத்தின் பொழுது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது போன்ற விஷயங்களை பத்தி இப்ப நம்ம பார்த்துடலாம்.
சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுதுதான் இந்த சூரிய கிரகணம் உருவாகிறது. இது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு வரும்பொழுது ஏற்படக்கூடிய ஒரு வானியல் நிகழ்வு ஆகும். இந்த நேரத்தில் பூமியின் சில பகுதிகளில் இருள் சூழ்ந்து காணப்படும். இந்நிலையில் இந்த ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணமானது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழ உள்ளது. இந்த கிரகணம் இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூன்று இருபத்தி மூன்று மணி வரை நீடித்திருக்கும். பஞ்சாங்கத்தின்படி இந்த சூரிய கிரகணம் கன்னி மற்றும் உத்திர நட்சத்திரத்தில் நிகழ உள்ளது. இந்த நிகழ்வின் பொழுது கிரகங்களின் ஆற்றலில் மாற்றம் ஏற்பட்டு மேசம் முதல் மீனம் வரையிலான ராசிக்காரர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதாவது குறிப்பாக மிதுனம், கன்னி, மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நன்மையை தரும். இந்த சூரிய கிரகணம் நியூசிலாந்து, ஃபிஜி, அண்டார்டிகா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் தெரியும். இந்த சூரிய கிரகணமானது இந்தியாவில் தெரியாது. கிரகணத்தின் பொழுது நமக்கு பிடித்த கடவுளை நினைத்து ஜபம் மற்றும் தியானங்களை செய்யலாம். கிரகணம் முடிந்த பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று வரலாம். கிரகணம் நடைபெறும் பொழுது கிரகணத்தின் அலைகள் நம் மீது படாமல் இருந்தால் நன்றாக இருக்கும். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது. கிரகணம் தொடங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவும் கிரகணம் முடிந்த பிறகு ஒரு மணி நேரத்திற்கு பின்பாகவும் உணவை உண்டால் நல்லது. இவை அனைத்தும் சாஸ்திரங்கள் படியும் மத நம்பிக்கைகளின் அடிப்படையில் மட்டுமே தெரிவிக்கப்பட்டுள்ளன. சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணமானது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு நடக்கிறதுக்கு இருக்கு. இது இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் காலை மூன்று இருபத்தி மூன்று மணி வரைக்கும் நீடித்திருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள் thank you for வாட்சிங்.